ப்ளூ கலர் விநாயகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கிருஷ்ணர் ஃபேஸ் மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஓ விநாயகர் செம வெயிட்டாக இருக்கு. விநாயகர், இந்த விநாயகர் எப்படி எடுத்துட்டு போக போறது தெரியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. செம வெயிட் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் வாங்கிட்டு வர போகிறோம். எல்லார் வீட்லேயுமே விநாயகர் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லை, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, சுண்டல், அப்புறம் இன்னும் பல வகையான இனிப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு, இதெல்லாம் மாரி செஞ்சு நம்ம சாமிக்கு படைப்போம். தீனா பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு வரப்போகிற பிள்ளையாரை தான் வாங்கிட்டு வர போகிறாரு.
ஆமாம்.
விநாயகர் சதுர்த்தி ஃபஸ்ட்டு நம்ம எனக்கு வந்து மேரேஜ் ஆகி நான் ஃபஸ்ட்டு கொண்டாட போகிறேன். அதனால் நல்ல பிள்ளையாராக பார்த்து நீ வாங்கிட்டு வாண்ணா.
ம் அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டி, நிறைய விளையாட்டுகள்லாம் நடக்கும்.
ம் ம் அது ஒரு ஒரு இடத்துல விளையாடுவாங்க விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வந்து விநாயகர் பெரிய விநாயகர் வச்சு.
உரி அடிக்கிறது, கபடி போட்டி. ஒரு ஒரு ஊரில் வந்து பொங்கல் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க.
ஆ
அந்த மாதிரி
தினா அந்த ரேடியோவில் கூட கேட்டுட்டு இருந்தது. நான் போய் பார்க்கல, தினாவும் போகல. அதுக்கப்புறம் உரியடி போட்டிக்கு மட்டும் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. தினா பார்த்தீங்கன்னா உரியடிக்கெலாம் பேர் கொடுக்க போனார். நிறைய கேம்லாம் இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தார். என்னென்ன கேம்னு பார்த்தீங்கன்னா lemon spoon, running race, music music chair, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு. பாய்ஸுக்கெலாம் என்ன?
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வீட்டு வரைக்கும் கேட்கும். ஆனால் ரேடியோவில் பேர் கொடுக்குறதில்ல, அதான் சொல்கிறேன்.
ம் ஆமாம், உனக்கு பாய்ஸ்க்கெலாம் என்ன மாதிரி கேம்?
கபடி போட்டி, அப்புறம் உரி அடிக்கிறது, வாலிபாலு, அப்புறம் கிரிக்கெட்டு, சூப்பராக இருக்கும்.
ம் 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 செம்மையாக நடத்துகிறாங்க. ம் அதெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் விநாயகர் வாங்கி வந்து வச்சுட்டு எல்லா வகையான சாப்பாடும் செஞ்சுட்டு படைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் நீ விளையாடு, ஓகேவா?
போய்ட்டு விநாயகர் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து வாங்க வந்திருக்கோம். விநாயகர் வா விநாயகர் வாங்க வந்திருக்குன்னு சொன்ன உடனே பெரிய விநாயகர் வாங்க வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சின்ன விநாயகர், குட்டி விநாயகர் தான் வாங்க போகிறோம். வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போகிறோம். அதனால் வந்து சரி இங்கே வந்து பெரிய பெரிய விநாயகர்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்களா, சரி அதையும் ஒரு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அழகழகாக இருந்துச்சு. சரி அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சூளம் வச்சுட்டு இருக்க மாதிரி விநாயகர் செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட் விநாயகர் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சூளை வச்சு சூப்பராக செஞ்சுருக்காங்க. அது வந்து சூளத்தை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி அந்த விநாயகர். இது வந்து சூளை வந்துட்டு இதுலே ஃபிக்ஸடாக இருக்க மாதிரி சூளத்தோட பயங்கரம் அட்டாச் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சின்ன விநாயகர் தான் வாங்க போகிறோம். இங்கே நிறைய விநாயகர் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லா விநாயகரும் பார்ப்போம் இப்போ ஒன்றும். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ விநாயகர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக விநாயகர் தான்.
இந்த ப்ளூ கலர் விநாயகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கிருஷ்ணர் ஃபேஸ் மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சூஸ் பண்ணிடுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இவர் தான் வந்து எடுக்க போகிற தூக்க போகிறோம். இந்த விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க போகிறோம் இப்போ நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், ஓ விநாயகர் செம்ம வெயிட்டாக இருக்கு. விநாயகர், இந்த விநாயகர் எப்படி எடுத்துட்டு போக போகிறது தெரியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. செம்ம வெயிட் இல்லை
நல்லா இருக்கா விநாயகர்?
ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் வாங்கிட்டோம். இந்த விநாயகரை எப்படி தூக்கிட்டு போக போகிறதுன்னு தெரியல, எவ்வளோ வெயிட்டாக இருக்கு. இந்த விநாயகரே எப்படி இருக்குன்னா பெரிய பெரிய விநாயகர்லாம் எவ்வளோ வெயிட் இருக்கும் போல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த விநாயகர் தான் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபைனலாக வீட்டுக்கு எடுத்து போயிட்டு கிளியராக காமியிருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் கிளியராக தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
இந்தா, மூணு பழம். நூறு ரூபா ராஜா, மூணு பழம் சாப்பிடு. மூணு பழம் ரெண்டு விடாங்க சாப்பிடு. இங்க பாரு, அது பாரு. அது உனக்கு இது மருந்து அடிக்காத பழம் ராஜா, மருந்து அடிக்காத பழம், ஆனப்பழம் இது. மருந்து அடிக்காத கொடுத்துக்கிறேன் உனக்கு, மருந்து அடிக்காத கொடுத்துக்கிறேன் அந்த ஒரு அப்பனுக்கு. நீ என்ன தெரியாதால நீ? அதான் சொல்றேன், எல்லாம் சொல்றதுக்கு நீ நம்ம நம்ம நண்பனா சொல்லலாமா அந்த வார்த்தை? ஆ? சொல்லலாமா நீ நம்ம நண்பரை சொல்லலாமா? சொல்லு, நான் தேடி வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகருக்கு தேவையான படைக்கிற பொருள் எல்லாமே வாங்கிட்டோம். மக்காச்சோளம், கம்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, கே கெவுரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். வந்து பேரிக்காய், ஆப்பிள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ படைக்கிற பொருள்லாம் வாங்கினா இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு போயிட்டு இப்போ விநாயகரை படைச்சிட்டு கொழுக்கட்டை சாப்பிட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட வேண்டியதுதான்.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி படைச்சாச்சு. இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு விநாயகர். அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் வடை, பாயாசம், அப்பளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மொச்சக்கட்டை, உருளைக்கிழங்கு, கேசரி, கொழுக்கட்டை, பாயாசம். ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு பிடிச்ச மெயின் டிஷ் கொழுக்கட்டை வச்சாச்சு.
அதுல பாதி வேஷம் வந்தாலும் அந்த பூவை தொட்டுருங்க. அடி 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 அடி. ரொம்ப கஷ்டம் போறீங்களா? தண்ணி மட்டும் அடிங்க. சொம்பு சொம்பு மேல பண்ற போது பேசுற பேசுற டைம்ல நான் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அடி அடி அடி. பூவை விட்டு பின்னாடி அடி. அடிக்கலாம் அடிக்கலாம் அடிக்கலாம். இன்னும் டைம் இருக்கு. அடி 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 அடி. அடிச்சிடலாம். அந்த பூவை தொடுங்கடா. நான் ஒரு எக்ஸ்ட்ரா எடுத்து அனௌன்ஸ் பண்ணிடுறேன். அந்த பூவை தொட்டு பெருமாளா.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர்லாம் வாங்கிட்டு வந்து
நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விநாயகருக்கு என்னென்ன படைச்சிங்க, ஸ்பெஷலான கொழுக்கட்டை என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எங்கள் ஊரில் வச்ச கேமில் பார்த்தீங்கன்னா தீனா பேர் கொடுத்தாங்க. ஆனால் உரியடி போடல, உரியடி போட்டியில் போய் ஆனால் கலந்துக்கல, தூங்கிட்டாரு.
தூங்கிட்டேன்பா. நான்
ஆனால் போய் உரியடி அடி
லேட்டாக தான் போனேன். ஆனால் உரிய அடிச்சுட்டே இருக்கும்போது போனேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டேன்.
உரி அடிக்கிறது பார்க்க போனார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவர் போய் கலந்துக்கல. ஆனால் நிறைய கேம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு, மைக்கில் கேட்டுட்டு இருந்தது தெரியுமா?
ம்
ம் லெமன் ஸ்பூன் அதெல்லாம் மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கேருந்தே நம்ம கேட்டுட்டு கேட்கலாம் போல் அதெல்லாம்.
ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக எங்கள் வீட்டு பிள்ளையாரும் கொழுக்கட்டை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு.
பிள்ளையாரா?
ஆமாப்பா, நீ பிள்ளையார் தான்.
எனக்கு இந்த கோழி தான் ரொம்ப பிடிக்கும்.
ம் பூர்ண கொழுக்கட்டை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். கோழிக்கொட்டையே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள்.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.